என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கையில் இருந்து நடப்பதில்லை. இறைவனானவன் தீர்மானித்துத்தான் உன் கையில் அவர் செய்கையை வெளிப்படுத்த செய்துள்ளார். அப்படி இருக்கையில் என்னை மீறி போகும் அளவிற்கு உனக்கு நான் எதையாவது செய்வேனா? அல்லது உன் வலியைக் கண்டு ரசிப்பேனா? என் கண்கள் பார்த்து உன் கண்ணீர் முன்னால் என் கண்ணீர் கீழே விழுகின்றது. எனக்கு ஒன்றும் தெரியாது. என்னால் இயன்றதை செய்துவிட்டேன். அதற்கான முடிவை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று உரிமையுடன் நீ சொல்லும் வார்த்தைகள் தான் என்னை எப்போதும் மேலோங்க வைக்கும். ஓடுகின்ற ஆறுக்கும் அலைகின்ற கடலுக்கும் விழுகின்ற அருவிக்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது குழந்தையே. நிறங்களில் வேறுபாடு, தண்ணீர் தன்மை வேறுபாடு. அப்படி இருக்கையில் உன் வாழ்க்கையில் உள்ள நிலைக்கும் அதன் காலத்திற்கும் ஏற்றவாறு ஒவ்வொன்றும் மாறும். எல்லாம் நல்லதிற்கே என பார்க்கும் மனமும், இன்பமும் துன்பமும் ஒன்று என பார்க்கும் மனக்கண்ணும், பொறுமை, நம்பிக்கை என இரு கைகளும் இவைகள் உன் வாழ்வில் இருந்தால் அமைதியும் நிம்மதியும் வசந்தமாக வீசும். மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார்படுத்திக்கொள். புதிய வாழ்க்கைக்கு என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் உயிர் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகின்றேன். என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என் அன்பும் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு குழந்தையே. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. இன்பமும் துன்பமும் பகலிரவு போல் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் தான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து ஒளியை வீட்டிற்கு அளிக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் எதை செய்தாலும் திருப்தியுடன் செய்யுங்கள். அதுவே உங்களை சந்தோஷம் உடையவராக மாற்றும். அன்பு மட்டுமே நம்மிடம் உள்ள அழியா சொத்து. நிறையோடு குறையும் ஏற்றுக்கொண்டு வாழும் அன்பான இதயமே இறைவனுக்கு நெருக்கமானது. பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் நம் வாழ்க்கையை அனுபவித்து வாழ. ஒருவனை மன்னிப்பதற்கெல்லாம் காரணம் தேடாதே குழந்தையே. அவர்களை இழக்கக்கூடாது என்ற எண்ணத்தை விடவா பெரிய காரணம் கிடைத்துவிடப் போகின்றது? நாம் வாழும் வாழ்க்கை கூட ஒரு கனவுதான். இந்த நிமிடம் இருக்கும் அனைத்தும் அடுத்த நிமிடம் இல்லாமலேயே போய்விடும். கஷ்டத்தில் இருந்து எழ முடியாமல் இருப்பவர்கள் இன்னும் பலர் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நீ இந்த சாகியை நம்பி வந்து விட்டாய் அல்லவா? நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. கோபத்தினால் ஆள மட்டுமே முடியும், பாசத்தினால் மட்டுமே பகிர்ந்து கொள்ள முடியும். கசப்பான அனுபவம்தான் இனிப்பான எதிர்காலத்தை உருவாக்கும். ஒரு சோற்று பருக்கையின் மதிப்பு சிதறவிட்ட நமக்கு தெரியாது, அதை எடுத்துச் செல்லும் எறும்புகளுக்குத்தான் தெரியும்.
வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை தெரியாமலேயே போய்விடும் குழந்தையே. யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகுவார்கள். 10வது முறையாக கீழே விழுந்தவனை பார்த்து பூமி சொன்னது, நீ 9 முறை எழுந்தவன் என்று. தைரியமாக நடைபோடு. தகுதியை மீறி ஆசைப்படக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் உன் தகுதி என்னவென்று நீதான் தீர்மானிக்க வேண்டும், மற்றவர்கள் அல்ல. நீ உன்னை யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. ஏனென்றால் இந்த உலகத்தில் யாரும் உண்மையானவர்கள் அல்ல. யாருடைய சொல் யார் மனதையும் காயப்படுத்தவில்லையோ அவருடைய மனம் நிறைய காயப்பட்டிருக்கும் என்று அர்த்தம். இறங்கி போகலாம், தவறில்லை. ஆனால் மற்றவர்கள் மிதித்துவிட்டு போகின்ற அளவிற்கு இறங்கக்கூடாது குழந்தையே. தங்கத்தின் முன் மரத்திற்கு மதிப்பில்லை. ஆனால் நீரில் மூழ்கும் வேளையில் எவரும் தங்கத்தை பார்ப்பதில்லை, மரத்தையே தேடி பிடித்துக் கொள்கின்றார்கள். தேவைப்படும் போது நீயும் தேடப்படுவாய். அதுவரை அமைதியாக இரு. என் கருணையா உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கப் போகின்றது. சந்தேகமும் சஞ்சலமும் இன்றி மகிழ்ச்சியாக இரு தங்கமே. நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். உன் செயல்களில் உன்னை விட நானே முன்னால் நிற்பேன். நீ விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்புடன் இருந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். அவமானங்களால் மட்டுமே வாழ்க்கையில் அதிக தெளிவு கிடைக்கின்றது. சிலரை புரிந்து கொள்ளவும் முடிகின்றது. வாழ்க்கை என்னும் பிறவிக் கடலை எளிமையாக கடக்க சாயி என்னும் படகில் ஏறி Sai துதி பாடி சந்தோஷமாக பயணி. துணையாக இந்த சாயி வருவேன். என் முழு ஆசியையும் உனக்கு தருகின்றேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியான நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை வாழ்வாய். வானவில் தோன்றும் போது வானம் அழகாகிறது. நம்பிக்கை தோன்றும் போது வாழ்க்கையும் அழகாகின்றது. பிரச்சனைக்குரிய தீர்வாக இன்று உன்னை காண உன் இல்லம் வருகின்றேன் குழந்தையே. நீ அமைதியில்லாமல் குழப்பத்தில் இருக்கும் நேரத்தில் என் அருகே அமர்ந்து என் கண்களை பார்த்து பேசு. உன் மனதில் அதற்கான பதிலை நானே கூறுவேன். கலங்காதே, நீ கேட்டதை உன் கையில் தருவேன். என் ஆசிர்வாதம் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உன் மகிழ்ச்சிக்கு இனி தடையே இல்லை குழந்தையே. நான் அளிக்கும் இந்த உதி உன் விதியையே மாற்றும். உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும் தருணம் இது. உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகின்றது. உன் குடும்பமும் நீயும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தூய்மையான உள்ளத்துடன் என்னை யார் அழைத்தாலும் நான் அந்த நபருக்கு உரியவன். உனது எதிர்காலத்தை எனது எழுத்தாணி கொண்டு எழுதியிருக்கின்றேன். இனி உனக்கு அனைத்தும் ஜெயமே குழந்தையே.
மற்ற எல்லோரும் கைவிட்ட போதிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசிர்வாதங்கள் எல்லையற்ற வலிமை பெற்றது. உன்னை என்றும் காத்து ரட்சிக்கும். என்னை தேடி நீ எங்கும் செல்ல தேவையில்லை. உனது அருகிலும் உனது உள்ளத்திலும் தான் நான் இருக்கின்றேன். உனக்கு எல்லா நல்லதையும் நான் செய்து தருவேன். அன்பு குழந்தையே, என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட குழந்தை நீ. என் கண்ணின் மணியே, உன்னுடைய முக்காலமும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டவை. கண்ணே, நலமும் வளமும் குன்றாமல் நிறைவான வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். தம்முடைய பாரத்தை என்மேல் போட்டுவிட்டு என்னுடன் ஒருவன் ஒன்றி விட்டால் அவருடைய உலக சம்பந்தமான அனைத்து விஷயங்களுக்கும் விவகாரங்களுக்கும் நானே பொறுப்பேற்கின்றேன். தான் என்ற திமிர் மட்டும் கொள்ளாதே. உன்னை வெல்ல ஒருவன் பிறந்திருப்பான். நினைவிருக்கட்டும். தலைகணத்தால் தலை நிமிர்ந்தவர்களை விட உருக்குலைந்தவர்களே இங்கு அதிகம். எதையாவது மாற்ற முடியவில்லை என்றால் நீ மாறிக்கொள்வது தான் நல்லது குழந்தையே. உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டுமே நீ உண்மையாக இருந்தால் போதும். நீ நல்லவன் என்று யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பல பேருக்கு எதிரி வேறு யாரும் இல்லை, அவர்கள் வாய்த்தான். செடியில் உருவான மொட்டுக்கள் மிகுந்த பொறுமை காத்து அதிக முயற்சி செய்து இன்று மலர்களாய் இதழ் விரித்து சிரிக்கின்றன. அப்படி இருக்க வேண்டும் உன் முயற்சியும். பலசாலிகள் என்று இந்த உலகத்தில் யாரும் இல்லை குழந்தையே. அடுத்தவர்களுடைய பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்பவர்கள்தான் பலசாலிகளாக வலம் வருகிறார்கள். தனக்கு என்றால் தவறும் சரியே, பிறருக்கு என்றால் சரியும் தவறுதான் என்று சொல்லும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். விட்டு கொடுத்து செல்வது அவமானமல்ல, அது அன்பின் வெளிப்பாடு. பாசம் பலவீனமான ஆயுதம், ஆனால் பலமாக காயம் தந்துவிடும். பிறரால் நிராகரிக்கப்படுவதால் நீங்கள் மலிவானவர்கள் அல்ல. உங்கள் அன்பை விலை கொடுத்து வாங்கும் அளவிற்கு அவர்களுக்கு வசதி இல்லை என்று அர்த்தம். வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் உறவுகள் நஞ்சுக்கு சமம் குழந்தையே. உனது வாழ்வை என் அன்பால் நிறைப்பேன். உன் ஆன்மாவை எனது தயால குணத்தால் சந்தோஷப்படுத்துவேன். உன் உலகை எனது ஒளியால் பிரகாசப்படுத்துவேன். பழி சொல்ல 10,000 பேர் வருவார்கள், ஆனால் வழி சொல்ல ஒருவரும் வரமாட்டார்கள். நம் வாழ்க்கையை நாம் தான் வாழ வேண்டும் குழந்தையே. பிறர் நினைத்ததை எழுதும் காகிதமாய் இருக்காதே. நீ நினைத்ததை எழுதும் எழுதுகோலாக இரு. 1000 பேர் எதிர்த்து நின்று உன் மீது பழி சொன்னாலும், தவறு உன் மீது இருந்தாலும் உன்னை விட்டு கொடுக்காமல் இறுதி வரை போராடும் உறவுக்கு பெயர்தான் மனைவி. அவளை ஒருபோதும் உதாசீனப்படுத்தாதே. அதற்கு மிஞ்சிய பாவம் வேறேதும் இல்லை குழந்தையே. நேர்மையானவர்களுக்கு அதிக நண்பர்கள் இல்லாமல் போகலாம், ஆனால் உண்மையான சில நண்பர்கள் நிச்சயமாக இருப்பார்கள்.
வாழ்க்கை குறுகியது குழந்தையே, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசிக்க பழகுங்கள். கூட்டத்தில் இருந்தாலும் தனித்திரு, தனித்துவமாயிரு. உன் சிந்தனையிலும் சரி, உன் செயல்களிலும் சரி. கோபப்பட்டோம் என்பதை மட்டும் பல விதங்களில் ஆராய்ச்சி செய்கின்றார்கள். ஆனால் எதற்காக கோபப்பட்டோம் என்பதை சிறிதும் சிந்திப்பதில்லை. சுயநலம் நிறைந்த உலகம் இது குழந்தையே. அந்த நாள் வந்தால் எல்லாம் மாறிவிடும், இந்த நாள் வந்தால் எல்லாம் மாறிவிடும் என்று இருக்காதே. நீ மாறும் வரைக்கும் எந்த நாள் வந்தாலும் எதுவும் மாறாது. 1000 மடங்கு அன்பை உள்ளே வைத்துக்கொண்டு எதிரியைப் போல் திரியும் ஒரே ஜீவன் தந்தை மட்டுமே. இருக்கும் வரை அவர் அருமை பல பேருக்கு இங்கு தெரிவதில்லை குழந்தையே. தந்தை ஏழையாக இருந்தாலும் நம்மை எப்போதும் ஏழையாக வளர்க்க நினைத்ததில்லை. தாய் தந்தையை ஒருபோதும் கைவிடாதே குழந்தையே. வாயில் இருந்து வரும் வார்த்தைகளில் கவனம் தேவை குழந்தையே. சிலர் அதையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இவ்வுலகத்தில். நீ நல்லவன் என்பதை உன் முன்னால் இருக்கும் கண்ணாடிக்கு தெரிந்தால் போதும். உன் முதுகிற்கு பின்னால் இருந்து பேசுபவர்களுக்கு தெரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுயநலம் நிறைந்த உலகம் இது. உன் அருமை புரியாதவர்களுக்காக நீ கவலைப்பட்டு உன் மதிப்பையும் சுயமரியாதையையும் இழந்து விடாதே. நீ ஒரு விஷயத்தை நிரூபணம் செய்வதற்கு பதிலாக அமைதியாக இருப்பதே சிறந்தது என உணரும் பட்சத்தில் அங்கிருந்து தான் உனது பரிபக்குவமான நிலை உருவாகின்றது. துன்பத்தை பிறரிடம் சொல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் மனிதர்களிடம் சொல்வதை விட கடவுளிடம் சொல்வது மன நிம்மதிக்கு வழிவகுக்கும். அன்பு குழந்தையே, வெற்றியை அடைய கடைசியாக ஓடுகின்றேன் என்பதற்காக வருத்தப்படாதே. இன்னும் நின்று விடாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றேன் என்று பெருமை கொள் தங்கமே. வாழ்வில் ஒவ்வொரு முறையும் உன்னை தூக்கி எறிந்தவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள்தான் உன்னை வாழ்வில் முன்னேற உதவியாயிருந்தவர்கள். இறுக்கமாக சூழ்நிலையை எதிர்கொண்டு எல்லாமே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் இன்னும் ஒரு நிமிடமும் நீடிக்க முடியாது என்று தோன்றினால் கூட கைவிட்டு விடாதீர்கள். ஏனெனில் அந்த இடத்தில் அந்த நேரத்தில் தான் வாழ்வு திசை திரும்பும். இன்றைக்கு கஷ்டப்படுகின்றார்கள் என்று யாரையும் ஒதுக்கி விடாதீர்கள். நாளைக்கு உங்களுக்கு உதவும்படி நிலை அவர்களுக்கு மாறினாலும் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. வலிமை உள்ளபோதே சேமிக்க பழகு. கடைசியில் யாரும் கொடுத்து உதவ மாட்டார்கள். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையற்ற மகிழ்ச்சி காத்திருக்கின்றது குழந்தையே. வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமை மட்டுமே. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்க நான் வருகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை காணப்போகின்றாய்.
கவலை வேண்டாம் குழந்தையே. நீண்ட நாட்களாக நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்கப் போகின்றது. உன்னை நீ நம்ப தொடங்கிவிட்டால் நீ உலகில் வெற்றியுடன் வாழ கற்றுக்கொண்டு விட்டாய் என்று பொருள். உன் உண்மையான உள்ளத்திற்கு ஒருபோதும் ஏமாற்றமில்லை தங்கமே. உன் கனவுகள் விரைவில் நனவாகும். பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, அதுதான் பலமே. நாட்கள் பல கழிகின்றன என கவலை கொள்ளாதே. ஒவ்வொரு நாளையும் உன் வெற்றிக்கு படிக்கல்லாய் நான் மாற்றுவேன். எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன். கலங்காதே. மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை உண்டா என்பதல்ல கேள்வி. உயிருடன் இருக்கும்போது நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்தாயா என்றுதான் நீ பார்க்க வேண்டும் குழந்தையே. நடிக்க தெரிந்தவர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் சொர்க்கம்தான். நடிக்க தெரியாதவர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் நரகம்தான். இலக்கு சரியாக இருந்தால் வழி தானாக பிறக்கும். எண்ணங்கள் சீராக இருந்தால் செயல்கள் வெற்றிகரமாக முடியும். பிறர் எதை சொன்னாலும் கேட்டுக்கொள். ஆனால் உனக்கு எது சரியென தோன்றுகின்றதோ அதை மட்டுமே செய். நினைவுகள் மட்டும்தான் நிரந்தரம். நிஜங்கள் எல்லாம் வெறும் நிழல்களே. இன்று உள்ளவை நாளை இல்லாதவைகளே. நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும் தங்கமே. பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை. தவறே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். இந்த வாழ்க்கை மிகவும் அழகானது. நாம் தான் அதை சிக்கலானதாக மாற்றிக்கொள்கின்றோம், யோசனையின்றி செய்யும் சில தவறுகளால். உன் கேள்விக்கான பதில் என்னிடம் உள்ளது. வந்து என் முன் அமரு. உனக்கான வழியை நான் காண்பிக்கின்றேன். மற்றவர்களிடம் ஏன் மன்றாடுகின்றாய்? உனக்குள் துணிவிருக்கும் வரை உன் வெற்றியை யாராலும் தட்டி பறிக்க முடியாது தங்கமே. உனக்கு சரி என்று தெரிந்ததை எந்த தயக்கமும் இல்லாமல் செய்து முடி. வெற்றி நிச்சயம். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியை கேட்கப் போகின்றாய். உன் வாழ்வை நீ நடத்துவதாக நினைத்து கலங்காதே தங்கமே. நானே நல்ல வழியில் அதை நகர்த்தி கொண்டிருக்கின்றேன் என்று மகிழ்ச்சி கொள். நடத்தியதும் நானே, நடப்பதும் நானே. இனி நடக்கப் போவது அனைத்தும் நன்மையாகவே இருக்கும். வாழ்க்கையில் தடுமாறும் போதும் தடமாறும் போதும் நினைவில் கொள்ள வேண்டிய வரிகள் எல்லாம் சில காலம்தான். எதுவும் நிலையில்லை. அனைத்தும் கடந்து போகும். வாழ்க்கையில் உயர ஆசை இருந்தால் வளைந்து கொடுக்க கற்றுக்கொள். வில் வளைந்து கொடுக்காமல் அம்பு ஒருபோதும் இலக்கை எட்டாது குழந்தையே. வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்காக உழைத்தால் மட்டுமே வரும். யாரோட அன்பையும் உதாசீனப்படுத்தாதே. ஒரு நாள் சாப்பிட்டியா என்று கேட்கக்கூட யாரும் இல்லையே என்று வருத்தப்பட வைத்துவிடும் காலம். சில குற்றங்களை மன்னிப்பதாலும் பல குறைகளை மறப்பதாலும் தான் இன்னும் உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. பழகி தெரிந்து கொண்டதை விட இழந்து கற்றுக்கொண்டதே அதிகம் உன் வாழ்க்கையில். வாடிய மலரை வண்டுகள் நாடுவதில்லை. வசதியில்லாத நபரை சொந்தங்களும் தேடுவதில்லை.
காலத்திற்கு உன் முயற்சிகளை கொடுத்துவிடு. நல்ல முடிவை காலம் உனக்கு பரிசளிக்கும் ஒரு நாள். முடிந்த பிரச்சனைகளை நினைத்து கவலை அடைவதை நிறுத்திவிட்டு வரும் காலத்தை துணிந்து தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள். துன்பத்தை சந்தி, பொறுமைக்கு வழி தெரியும். அவமானத்தை சந்தி, உறுதிக்கு வழி தெரியும். பசியை சந்தி, உணவின் அருமை தெரியும். தோல்வியை சந்தி, வெற்றிக்கான வழி தெரியும். நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால், ஒன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு தெரியும் ஒரு நிமிடத்தில் நிலைமை மாறும் என்று. அதுபோலத்தான் வாழ்க்கை குழந்தையே. என் வைரமே, யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உங்கள் பாதையில் உறுதியாக செல்லுங்கள். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே என் மீது நீங்கள் வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லுங்கள். நிச்சயமாக அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீயல்ல குழந்தையே, நான். இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.